குழந்தைகள் மூவரும் இளமை பருவம் எய்தினர். திருதராஷ்டிரன் பார்வையற்றவன் என்றாலும் கூட மூத்தவனுக்கே முடிசூட்ட வேண்டும் என்ற அடிப்படையில் அஸ்தினாபுரத்தின் மன்னர் பதவி வழங்கப்பட்டது. அவர்களுக்கு திருமணம் செய்து வைக்க ஏற்பாடு செய்தார் பீஷ்மர். திருதராஷ்டிரனுக்காக காந்தார தேசத்து சென்றார். பெண் பார்க்க சென்றார் பீஷ்மர். அந்நாட்டு மன்னன் சுபுலன். அவனுக்கு பீஷ்மர் குடும்பத்தில் பெண் கொடுக்க வேண்டும் என்றால் கசக்கவா செய்யும்? தன் மகள் காந்தாரியை அழைத்தான். அழகு பதுமையான அவள் தந்தை முன் வந்து நின்றாள். அம்மா, பீஷ்மர் வந்திருக்கிறார். தன் குலம் காக்க வந்த திருதராஷ்டிரனுக்கு உன்னை பெண் கேட்க. என்ன அம்மா சொல்கிறாய்? தந்தையே, இதெல்லாம் என்ன கேள்வி? பெற்றவர்களை பெருமைப்படுத்துபவனே பெண். நான் இதில் கருத்து சொல்ல என் இருக்கிறது? என் நன்மை என்னை விட தங்கள் கையில்தான் அதிகம் இருக்கிறது என்றாள் பணிவோடு காந்தாரி. குடும்பத்திற்கேற்ற குலவிளக்கி என பாராட்டினார் பீஷ்மர். காந்தாரியின் அண்ணன் சகுனி அங்கே வந்தான். காந்தா, தந்தையார் உன்னிடம் சம்மதம் கேட்பதில் ஒரு உட்பொருள் இருக்கிறது. உனக்கு பார்த்துள்ள மாப்பிள்ளைக்கு பார்வை கிடையாது. அதையும் யோசித்துக்கொள். அண்ணா, இதில் யோசிக்க எதுவும் இல்லை. என் சகோதரனுக்கும் தந்தைக்கும் தெரியாதது என்ன? அவர் பார்வை இல்லாதவராக இருந்தால் என்ன? நானும் இந்த கணமே என் பார்வையை இழந்து விடுகிறேன் என்றவள் வேகமாக தன் அறைக்குச் சென்று பொன்னால் செய்யப்பட்ட ஒரு பட்டையை எடுத்து வந்தாள். அதை தன் கண்களில் கட்டினாள். எனக்கு வரப்போகும் கணவரால் எப்படி உலகத்தை பார்க்க முடியாதோ அதே போல நானும் இந்த உலகத்தை பார்க்க மாட்டேன் என சொல்லிவிட்டு குனிந்த தலையுடன் தோகி பெண்களுடன் துணையுடன் தன் அறைக்கு போய்விட்டாள். மகாபாரதத்தை ஏன் படிக்க சொல்கிறோம்? இது போன்ற நல்ல கருத்துக்களை தெரிந்து கொள்ளதான். பெற்றவர்கள் சொல் கேட்டு நடக்கும் பெண்கள் இப்போது குறைந்து போய்விட்டார்கள். குறிப்பாக திருமண விஷயத்தில் பெற்றவர்கள் எடுக்கும் முடிவை பல பெண்கள் ஆமோதிப்பதில்லை. போதாக்குறைக்கு காதல் என்ற படுகுழியில் வேறு விழுந்து தங்கள் வாழ்க்கையை அழித்து கொள்கிறார்கள். ஒரு பார்வையற்றவனை மணக்கக்கூட அந்த காலத்து பெண் சம்மதித்திருக்கிறாள். அதற்காக தன் சுகத்தையும் அழித்து கொண்டாள் என்று பாரதத்தில் படிக்கும்போது அக்கால பெண்களை பற்றி நம் நெஞ்சு மகிழ்ச்சியால் விம்முகிறது. இந்த தேசம் இத்தனை வன்முறைகளுக்கு மத்தியிலும் தலை நிமிர்ந்து நிற்க காரணம் இவளை போன்ற பெண்கள் செய்த தியாகத்தால் தான். பெண்களை பெற்றவர்கள் சொல் கேட்டு நடக்க வேண்டும்.
காந்தாரியின் சம்மதம் கிடைத்ததும் ஒரு நல்ல நாள் பார்க்கப்பட்டது. அக்காலத்தில் மன்னர்கள் பல பெண்களை திருமணம் செய்ய அனுமதி இருந்தது. அதன்படி திருதராஷ்டிரனுக்கு பல மனைவிகள் ஏற்கனவே இருந்தாலும் காந்தாரியே பட்டத்தரசியானாள். இங்கே இப்படி இருக்க சுரதை என்ற பெண்மணி துர்வாச முனிவருக்கு பல சேவைகள் செய்து வந்தாள். துர்வாசர் என்றாலே எல்லோருக்கும் தெரியும், அவர் பெரிய கோபக்காரர் என்று. சுரதை ராஜகுமாரி என்றாலும் கூட அவர் மனம் கோணாமல் சேவை செய்து வந்தாள். இவள் சூரன் என்ற மன்னனின் மகள். அவளை குந்தி போஜன் என்ற மகாராஜா தன் மகளாக சுவீகிராம் எடுத்துக்கொண்டான். குந்தி போஜனின் அரண்மனைக்கு தான் துர்வாச முனிவர் வந்திருந்தார். வந்தவரை நல்ல முறையில் கவனித்து கொள்ள மகளையே நியமித்திருந்தான் மன்னன். குந்தி போஜனின் மகளான பிறகு சுரதைக்கு அவளது சொந்த பெயர் மறைந்து விட்டது. அவளுக்கு குந்தி என்று பெயர் நிலைத்து விட்டது. இப்போது குந்தி சிறுமியாகத்தான் இருந்தாள். அவள் தன் தோழியாரோடு அம்மானை ஆடுவாள். ஆற்றுக்கு சென்று தோழியாருடன் நீச்சலடித்து மகிழ்வாள். ஊஞ்சல் கட்டி ஆடுவாள். இப்படி விளையாட்டு பருவமுள்ள சிறுமி கோபக்கார துர்வாசருக்கு எப்படி சேவை செய்ய முடியும் என்று மன்னன் கொஞ்சமும் எண்ணி பார்க்கவில்லை. ஏதோ ஒரு தைரியத்தில் அந்த பணியை ஒப்படைத்து விட்டான். குந்தியும் தன் விளையாட்டுகளையெல்லாம் ஓரம் கட்டி வைத்து விட்டு முனிவருக்கு தேவையான பணிவிடையை அவரது மனம் கோணாமல் செய்து வந்தாள். துர்வாசருக்கு சந்தோஷம். எப்போதும் கடுகென இருப்பவர்களை கூட பொறுமை மகிழ்ச்சிகரமாக்கி விடுகிறது. துர்வாசவர் சமயத்தில் கோபப்பட்டாலும் கூட அதை பொருட்படுத்தாமல் சிறுமி குந்தி சேவை செய்தாள். துர்வாசரே அசந்து விட்டார். அம்மா குந்தி, நான் புறப்படுகிறேன். இங்கிருந்த காலத்தில் எனக்கு வேண்டிய பணிவிடைகளை நல்ல முறையில் செய்தாய். உன்னை போன்ற பொறுமையுள்ள பெண்ணை பூமியில் நான் இதுவரை பார்க்கவில்லை. உபச்சாரம் என்பது பெரிய கலை. பிறர் மனம் கோணாமல் உபசரிப்பவர் சொர்க்கத்திற்கு செல்வார்கள். இந்த உபச்சாரத்துக்காக பரிசொன்று நான் உனக்கு தரப்போகிறேன், நீ பெற்றுக்கொள் என்றான். என்ன இருந்தாலும் குந்தி குழந்தைதானே. மேலும் அவர் கோபக்கார மகரிஷி. வேண்டாம் என்று சொல்லி அவர் சபித்து விட்டாலோ, தந்தையிடம் புகார் சொன்னாலோ என்னாவது? குந்தி பணிவுடன் கை கட்டி நின்றாள். அவளை அருகில் அழைத்த மகரிஷி தன் மடியில் இருத்தி கொண்டு, அம்மா, ஒரு ரகசிய மந்திரம் ஒன்றை உனக்கு கற்றுத்தரப்போகிறேன். இது யாருக்கும் கிடைக்காத அரிய பரிசு. கவனமாக கேள் என்றார். குந்தி பணிவுடன் அமர்ந்தாள். அவளுக்கு கிடைத்தற்கரிய மந்திரம் ஒன்றை கற்றுக் கொடுத்தார் துர்வாசவர்.
சாதாரண மந்திரமா அது? மகளே, தேவர்கள் யாராக இருந்தாலும் இந்த மந்திரத்தை கேட்ட மாத்திரத்தில் ஓடோடி வருவார்கள். அவர்களால் நீ கர்ப்பமடைவாய். தெய்வ மைந்தவர்களை பெறுவாய். அவர்களது புகழ் இந்த உலகம் உள்ள வரைக்கும் நிலைத்திருக்கும். நீயும் தெய்வத்தாய் என்ற அந்தஸ்தை பெறுவாய் என்றார். குந்தி அப்போது வயசுக்கு வந்திருந்தாள். தயதயவென்ற உருவம். அவளை பார்க்கும் ஆண்களின் கண்கள் பார்வையை விலக்கவே விலக்காது. அவளை திருமணம் செய்ய பல நாட்டு மன்னர்களும் துடித்து கொண்டிருந்தனர். வயதுக்கு வந்திருந்தாலும் விளையாட்டு புத்தி அந்த பெண்ணுக்கு இன்னமும் மாறவில்லை. அது மட்டுமல்ல, மனித இனத்திடம் ஒரு பழக்கம் உண்டு. எதை செய்யக்கூடாது என சொல்கிறோமோ அதை செய்து பார்த்தால் என்னவென்று. காலையில் பள்ளிக்கு புறப்படும் பையனிடம் தாய், டே, டிஃபன் பாக்ஸிலே இன்று உனக்கு பிடித்த ஸ்நாக்ஸ் வச்சிருக்கேன், இங்கேயே திறந்து பார்க்காதே, ஸ்கூலில் போய் பார் என்பாள். பையன் பாதி வழியில தான் போயிருப்பான். உடனே டிஃபன் பாக்ஸை திறந்து என்ன இருக்கிறது என பார்த்து விடுவான். குறிப்பாக குழந்தைகளிடம் இந்த குணம் அதிகமாகவே உண்டு. டிவியில் இன்ன நிகழ்ச்சியை பார்க்காதே என்றால் பெற்றவர்கள் அசரும் சமயத்தில் குழந்தை அந்த சேனலை கண்டிப்பாக திருப்பி பார்ப்பான். குந்தியும் குழந்தைதானே, அவளுக்கும் ஆசை. இந்த முனிவர் ஏதோ வரம் குழந்தை என்றெல்லாம் சொன்னாரே, சூரியனையும் சந்திரனையும் புதனையும் சுக்கிரனையும் இந்திரனையும் வசு தேவர்களையும் யாரையும் யாரை அழைத்தாலும் வருவார் என்று சொன்னாரே, இன்று யாரையாவது பார்த்தால் என்ன? அப்படியெல்லாம் வரவா செய்வார்கள்? இவர் ஏதோ கதை சொல்லியிருக்கிறார் என்றவளாய் வானத்தை அண்ணாந்து பார்த்தாள். கண் கூசியது. உயரத்தில் சூரியன் சென்று கொண்டிருந்தான். இந்த சூரியனை அழைத்தால் என்ன, வருகிறானா என்றுதான் பார்ப்போமே என்றவளாய் சூரியனுக்குரிய மந்திரத்தை உபதேசித்தாள். அடுத்த கணமே தேஜசான முகத்துடன் கொவ்வை பழமென சிவந்த நிறத்தில் வந்து நின்றான் ஒரு இளைஞன். அவனை பார்த்ததும் குந்திக்கு நாணம், தலைகுனிந்து நின்றாள். அவன் அவளது அருகில் வந்தான். அவளை ஏதும் கேட்கவில்லை.
முகத்தை தன் ஒற்றை விரலால் தூக்கி அவளது கண்களின் அழகை ரசித்தான். அவள் சுதாரித்து ஒதுங்கினாள். இளைஞரே, திடீரென இங்கு வந்த தாங்கள் யார்? என் அனுமதியின்றி எப்படி என்னை தொடலாம்? பெண்கள் கற்பு நெறி உள்ளவர்கள் என்பதை தாங்கள் அறிய மாட்டீர்களோ என்றாள் சிறு கோபத்துடன். அவன் கலகலவென சிரித்தான். அன்பே, நன்றாக இருக்கிறது உன் கூற்று. நீதானே என்னை அழைத்தாய். அதிலும் உணர்வுகளை தூண்டும் அந்த மந்திரத்தை சொல்லி என்னை வரவைத்து விட்டு இப்போது ஒதுங்கி போனால் நான் என்ன செய்ய முடியும்? தாபத்தால் தவித்து இங்கு வந்தேன் கண்ணே என்று சொல்லியபடியே அவளது பதிலுக்கு காத்திராமல் ஆசையுடன் அணைத்தான். அவள் அவனது பிடியில் இருந்து விலகினாள். சூரிய பகவானே, இதென்ன தகாத செயல்? முனிவர் சொன்னாரே என்பதற்காக ஏதோ விளையாட்டாக மந்திரத்தை சொன்னேன். அதை நிஜமென நம்பிக்கொண்டு நீர் இப்படி அடாத செயலை செய்வது தேவர் குலத்துக்கு இழுக்கை விளைவிக்கும். போய்விடும் என்று சத்தமாக சொன்னாள் குந்தி. சூரியன் அவளை விடவில்லை. மீண்டும் அவளை அணைத்தான். அழகு பதுமையே, இம்மந்திரத்தை சொன்னவர் மந்திரத்துக்குரிய பலனை அடைந்தே தீர வேண்டும். அப்படி மறுத்தால் மந்திரத்தை உனக்கு யார் கற்றுத் தந்தார்களோ அவருக்கு சாபமிடுவேன். மேலும் மந்திரத்தை சொன்னவரின் குடும்பமும் நாசமாகிவிடும். என்ன சொல்கிறாய் என்றான். குந்தி அவனை கையெடுத்து வணங்கினாள். பகலவனே, என்னை மன்னித்துவிடும். அறியாமல் செய்யும் தவறுக்கு இவ்வுலகில் மன்னிப்பு இல்லை என்றால் உலகத்தில் மனிதாபிமானம் செத்துப்போகும். நான் கன்னிப்பெண். உம்மால் நான் கர்ப்பமானால் இந்த உலகம் என்னை பழிக்கும். ஒளிமிகுந்த உம்மால் என் எதிர்காலம் இருண்டு போகும். என்னை மன்னித்து விட்டுவிடும் என்று காலில் விழுந்தாள் குந்தி. சூரியன் அவளிடம், பெண்ணே கலங்காதே. தேவர்களின் உறவால் ஒரு பெண் கலங்கப்பட மாட்டாள். அவளது கற்பு நெறி பாதிக்கப்படாது. குழந்தையை பெற்ற பிறகும் நீ கன்னியாகவே இருப்பாய். உன் அழகு இரட்டிப்பாகும். சஞ்சலத்தை அகற்றி மனதை ஒருமைப்படுத்தி என்னோடு இன்பமாக சேர். உலகம் போற்றும் உத்தமன் ஒருவன் உன் வயிற்றில் பிறப்பான்.
அவனை உலகமே போற்றி வணங்கும் என்றான். குந்தி ஒருவாறு இதை ஏற்றுக்கொண்டாள். சூரியனின் ஆசைக்கு பணிந்தாள். மலர்கள் தூவிய பஞ்சுமெத்தை படுக்கையை அங்கே வரவைத்தான் சூரியன். அவளோடு இன்பமாக இருந்த பிறகு அவன் மறைந்தும் விட்டான். அந்த நேரமே அவளது வயிற்றில் கரு உற்பத்தியானது. வீட்டுக்கு செல்லவில்லை அவள். நதிக்கரை ஒன்றில் இருந்த அரண்மனையில் இருந்த அவள் யாரையும் பார்ப்பதை தவிர்த்தாள். சில நாட்களிலே கரு முதிர்த்து விட்டது. குந்தியின் வயிற்றில் இருந்து அழகு குழந்தை ஒன்று வந்தது. குந்தி ஆசையோடு தன் மகனை முத்தமிட்டாள். என்ன ஆச்சரியம்! குழந்தையின் காதுகளில் குண்டலம் ஒளிர்ந்தது. மார்பில் அழகான தங்கக் கவசம் இருந்தது. சூரிய மைந்தன் அல்லவா? பிறக்கும் போதே வீரச் சின்னங்களுடன் பிறந்திருக்கின்றான். மீதம் இருக்கும் கதையை நாளைக்கு நம்ம பார்ப்போம். மறக்காமல் நம்ம சேனலில் போகிற கதைங்களை பாருங்கள். மேலும் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். நாளை நல்ல ஒரு அருமையான கதையோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.